நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டாக் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சோனாலிக்க டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டக் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனுக்குடனே ஆகும் வாங்க விடியக்கில் போகலாம் சோனாலி காலா அடியை எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க அன்ரெஜிஸ்டர்டு வண்டி எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் இருக்காங்க கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தை சுற்றியுள்ள இருந்தா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு ரொம்ப பெட்ராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்பிலருந்து வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கரூர்லேருந்து பார்த்தா ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துலிங்க திருச்சியிலிருந்து ஜே ஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே